வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்றைக்கி கேழ்வரகு கூழ் காய்ச்ச போகிறேன். இந்த வெயில் காலத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லது கேழ்வரகு கூழ். ரோட்டில் எல்லாம் வச்சுட்டு விற்கிறாங்க பாருங்கள். அந்த கூழ் இப்போ நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அந்த கூழ் காய்ச்சி நீங்களும் இந்த மாதிரி இதை பார்த்துட்டு இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெயில் காலத்தில் இட்லி, தோசை, அதுக்கு சட்னி ஒன்று, சாம்பார் ஒன்று, இதெல்லாம் தேடிட்டு இருக்கிறோம். அது கூழ் காய்ச்சி ரெண்டு வெங்காயம், ஊறுகாய் மிளகா, ரெண்டு வத்தலை வறுத்து வச்சு தயிர் ஊற்றி கரைச்சி வச்சிங்கன்னா காலை வேலை முடிஞ்சு போயிடும். காலையில், நைட்டு, மத்தியானம் கூட வேணுங்கிறவங்க அதை குடிப்பாங்க. கட்டியாக வச்சு குழம்பு வச்சு சாப்பிடுறது பாருங்க. அரிசி நொய் வேக விட்ருக்கேன். ஒரு கிளாஸ் நொய் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு இருந்தாலும் மாவு கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். காலையில் கரைச்சி வச்சுட்டேன். கரைச்சி இதை ராத்திரி கிண்டி வச்சிடணும். ராத்திரி கிண்டி வச்சுட்டு காலையில் குடித்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஊற்றி காய்ச்சிட்டப்ப கட்டியாகிடும் பாருங்க. அது வேகட்டும், வெந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சாதம் பாருங்க நல்லா வெந்துட்டு நொய் நொய் தான் இந்த நல்லா வெந்து விட்டு இப்போ இதுக்கு உப்பு போடுறேன்.
வடிக்கலாம் வேணாம்.
வடிக்கலாம் வேண்டாம், அது கஞ்சியோட தான் இருக்குது. இதுக்கு இவ்வளோ உப்பு, ஏன்னா ருசிக்கேற்ப உப்பு போட்டுங்க. அது தண்ணி ஊற்றி கரைச்சி குடிக்கிறதுனால சரியாக இருக்கும். இப்போ இதில் கேழ்வரகு மாவு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். சாயந்தரம் கேழ்வரகு கூழ் காய்ச்சறதுனா காலையிலே மாவை கரைச்சி வச்சுருங்க. கரைச்சி வச்சு புளிச்சாதான் நல்லாயிருக்கும். புளிக்க எவ்வளோ புளிக்க புளிக்க இருக்கோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ம் இப்போ வந்து இந்த கேழ்வரகு மாவை இதில் ஊற்றிக்கிறேன். அதான் இது வந்து கஞ்சி க கட்டியாக விடும். நல்லா இந்த கட்டியாக வெந்து வந்துட்டு இன்னும் கட்டியாகும். கட்டி ஆற வச்சோன்னா நல்லா கட்டியாகிடும். உங்களுக்கு ஆற வச்சு காட்டுறேன்.
இப்போ இது வரைக்கும் போதும்.
ம் இப்போ வெந்து போயிட்டு நல்லா.
நல்லா கொதிச்சிட்டுனா வெந்துட்டுன்னு அர்த்தமா?
ஆமாம், நல்லா இந்த பளபளன்னு வந்துடணும். இந்த பளபளன்னு அடிக்குதுல்ல, வெந்தது தெரியல உனக்கு? இந்த பள பள பளன்னு இருக்கு பாரு. அப்போ கூழ் வெந்து போயிட்டுன்னு அர்த்தம். இப்போ கூழ் ரெடி ஆகிட்டு பாருங்கள். நைட்டு காய்ச்சி வச்சுருந்தது இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்க. கேழ்வரகு கூழ் ரெடி. இப்போ இது வந்து கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து குழம்பு ஊற்றி வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். கறி மீன் சாப்பிட்றவங்க கருவாட்டு குழம்பு வச்சுப்பாங்க. நான் மொச்சக்கொட்டை, கரு கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு கார குழம்பு வைப்போம் இதுக்கு. இப்போ வந்து க கரைச்சி தயிர் ஊற்றி கரைக்க போகிறேன். இப்போ இப்போ கூழ் கரைச்சாச்சு. இது வந்து இப்போ கடையில் விற்கிற மாதிரி சொம்பில் தரப்போகிறேன். இது தொட்டுக்கிறதுக்கு பாருங்க, மாங்காய், ஊறுகாய் மிளகாய், கொத்தரங்காய் வத்தல், இந்த கொத்தரங்காய் வத்தல், அரிசி வத்தல். இது வந்து எங்கள் பையன் ஹைதராபாத்தில் வேலை பார்க்குறான். அதனால இது அங்கேருந்து வாங்கிட்டு புளிச்சக்கீரை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய். சூப்பராக இருக்கு இந்த ஊறுகாய். இப்போ க கூழ் சாப்பிட போகிறேன் நான்.